வணக்கம் மக்களே, பேருந்துகளில் பயணம் செய்யக்கூடிய பொதுமக்களுக்கு மிக முக்கியமான அறிவிப்பு வந்திருக்கிறது. பேருந்தில் பயணம் செய்யக்கூடிய தமிழக மக்கள் அனைவருமே காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்க மக்களே. இந்த மாதிரி பயனுள்ள தகவல் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சரி வாங்க மக்களே, வீடியோவிற்குள் சென்று விடலாம். பெற்றோர்களே கவனம், இனிமேல் உங்களுக்கு அபராதம் விதிக்கப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறதா? பேருந்தில் பயணம் செய்யும் குழந்தைகளுக்கு ஆதார் என்ன காரணம்? நடத்துனர்களுக்கு பேருந்தில் பயணம் செய்யும் குழந்தைகளின் வயது குறித்து சந்தேகம் எழும் பட்சத்தில் பிறந்தநாள் சான்று அல்லது ஆதார் அடையாள அட்டை மூலயமாக உறுதி செய்ய கொள்ள வேண்டும் என்று போக்குவரத்து துறை உத்தரவு பிறப்பித்துள்ளது மக்களே. தமிழகம் முழுவதும் உள்ள அனைத்து அரசு பேருந்துகளிலும் 5 வயது வரையிலான குழந்தைகளுக்கு இலவச பயணம் திட்டம் இருக்கிறது மக்களே. இதுவரைக்கும் 3 வயது வரையிலான குழந்தைகளுக்கு மட்டுமே இது அனுமதிக்கப்பட்ட நிலையில திமுக ஆட்சிக்கு வந்த பின்னர் 5 வயதாக உயர்த்தப்பட்டது. அதே போல SETC Chennai மாநகர பேருந்து மற்றும் TNSTCயின் 6 மாநகராட்சிக்கு பொருந்தும் 8 போக்குவரத்து கழகங்கள் மூலயமாக இயக்கப்படும் 19,500 பேருந்துகளிலும் இது பொருந்தும் மக்களே. 5 வயது வரை உள்ள குழந்தைகளுக்கு இலவசமாக பயணம் செய்ய ஓட்டுநர்கள் மற்றும் நடத்துனர்கள் அனுமதிக்க வேண்டும். 5 முதல் 12 வயதுக்குட்பட்ட குழந்தைகளிடமிருந்து 50% டிக்கெட் கட்டணம் வசூலிக்க வேண்டும். அதே போல 13 வயதிற்கும் மேற்பட்ட குழந்தைகளுக்கு கட்டணம் செலுத்தி பயணம் செய்ய வேண்டும் என்றும் சொல்லியிருக்கிறாங்க. அதுவும் முழு கட்டணம். பல இடங்களில் நடத்துனர்களுக்கு குழந்தைகளின் வயது குறித்து சந்தேகம் எழுந்து வந்த நிலையில இந்த ஒரு நிலையில் தான் நடத்துனர்கள் சந்தேகம் எழும் பட்சத்தில் பிறந்தநாள் சான்று அல்லது ஆதார் அடையாள அட்டை மூலயமாக உறுதி செய்து கொள்ள வேண்டும் என போக்குவரத்து துறை உத்தரவு பிறப்பிச்சிருக்கிறது மக்களே. இதனால் பெற்றோர்கள் தங்களுடைய குழந்தைகளின் ஆதார் அட்டை பேருந்தில் பயணம் செய்யும் பொழுது எடுத்து செல்ல வேண்டிய சூழ்நிலை உருவாகி இருக்கிறது மக்களே. இந்த மாதிரி பயனுள்ள தகவல் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.